வணக்கம், welcome to உங்கள் Unacademy. So happy evening to all. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி. ஸோ என்னதான் நம்ம வந்து லெசன்ஸ் வைஸ் நிறைய படித்தாலும் ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து ப்ரிப்பரேஷன் மெத்தட் வேரி ஆகும். ஸோ அந்த அடிப்படையில் தான் வந்து நான் ஒவ்வொரு யூனிட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். So far general science, current affairs, geography, polity இதெல்லாமே நான் கவர் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம இந்தியன் எக்கனாமி யூனிட் 6ல இந்தியன் எக்கனாமி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த கேட்டகரி நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றத ரொம்பவே நம்ம வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம், பட் ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். So first of all like இந்த மந்தோடைய ப்ளஸ் கோர்சஸ் என்னென்ன எடுக்க போகிற அதுக்கான பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் ஜஸ்ட் அதை பார்த்துட்டு நம்ம இன்னைக்கான ஸ்ட்ராட்டஜி ஸ்டார்ட் பண்ணலாம். Vetripadi batch course exclusively for the group 1 preliminary examination January 3, 2021 அன்னைக்கு நடக்க போகுது. அந்த எக்ஸாமினேஷன்ஸ்க்கான 75 days crash course தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுல என்னுடைய சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா geography, unit 3 geography handle பண்ண போறேன். டோட்டலாக 30 ஹவர்ஸ் செஷன். அது 30 ஹவர்ஸ்ல கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சிலபஸ் முடிஞ்சிடும். அண்ட் அதோட practice sessions and mock test எல்லாமே இன்க்ளூட் ஆகும். ரொம்பவே பெனிஃபிஷரியான ஒரு course. So whoever going to apply for appear for group 1 preliminary examinations on January 3, it's right time to do the subscription and get enrolled to Plus platform. So ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும் இந்த கோர்ஸ். அண்ட் அடுத்தது வந்து அடிப்படை பேட்ச் கோர்ஸ். இது வந்து சமச்சீர் புத்தகங்கள் இருக்கு இல்லையா, 6ல இருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா சப்ஜெக்ட்ஸுமே வந்து கவர் பண்ணணும் அப்படின்றதான் இதோடைய ஐடியாலஜி. ஸோ இதுல பேட்ச் 6 இப்போ கொண்டு வந்திருக்காங்க. என்னுடைய சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டி. பாலிட்டி சம்மந்தமா எல்லாமே டிஸ்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். 6ல இருந்து 12th வரைக்குமே நான் அதுல கவர் பண்ண போறேன். இந்த கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா அக்டோபர் 30 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த மந்தோட எண்ட்ல ஸ்டார்ட் ஆகி நெக்ஸ்ட் மந்த் எண்டு வரைக்கும் இந்த கிளாஸஸ் வந்து கண்டினியூ ஆகும். அண்ட் வெற்றி பேட்ச் கோர்ஸ் நாளைக்கு இந்த கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆக போகுது அக்டோபர் 16 அன்னைக்கு. ஸோ என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி இதில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் 3 இருக்கு இல்லையா, நம்மளுடைய மெயின் சிலபஸ்ல பேப்பர் 3ல யூனிட் 3 அப்படின்னு சொல்லிட்டு எக்கனாமி கொடுத்துருப்பாங்க. அந்த எக்கனாமி சம்மந்தமான எல்லா கொஸ்டின் ஆன்சர்ஸுமே நம்ம இதில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். அண்ட் அடுத்தது வந்து அடிப்படை, இது ஆல்ரெடி ஆன்கோயிங் கோர்ஸ் தான். இந்த மந்த் எண்டு வரைக்கும் இது கண்டினியூ ஆகும். ஜாகிரபி எடுத்துட்டு இருக்கு. So far 6th, 7th, 8th 3 ஸ்டாண்டர்ட்ஸுமே complete பண்ணிட்டு 9th ஸ்டாண்டர்ட்ல 2 லெசன்ஸ் பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு லெசன் இருக்கு, டேர்ம் 1 பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மந்த் எண்டு வரைக்கும் இந்த அடிப்படை பேட்ச் கோர்ஸ் வந்து கண்டினியூ ஆகும். So these are the 4 exclusive batch courses which I am going to take, which I am taking now and which I am going to start in this month also. Next month end வரைக்குமே இந்த பேட்ச் கோர்ஸ் எல்லாமே கண்டினியூ ஆகும், எக்ஸப்ட் this அடிப்படை ஜியாகிரபி, வெற்றி, பாலிட்டி as well as இன்னொரு ஜியாகிரபி இருக்கு இல்லையா, வெற்றி படி, இது எல்லாமே நமக்கு நெக்ஸ்ட் மந்த் எண்டு வரைக்கும் கண்டினியூ ஆகும். So fine. And whoever want to subscribe, you can use my code Iyswarya S Live for 10% discount. அப்படி இல்லைன்னா we love India அப்படின்ற கோட் பயன்படுத்துங்க, 10% டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். மேக்ஸிமம் சூஸ் பண்ணும்போது 2 இயர்ஸ் பேக்கேஜாக சூஸ் பண்ணிக்கோங்க, லாங்கர் பெனிஃபிட் இருக்கிறது. ஸோ இன்னைக்கு நம்ம எம்சிக்யூ செஷன் எதுவும் பார்க்க போகிறது இல்லை. Just we are going to see about the preparation strategy, very much important for your preparation. So இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா லைக் இதுக்கு முன்னாடி வீடியோஸ் ப்ரௌஸ் பண்ணி பாருங்க. ஜென்ரல் சயின்ஸ்ல எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவைப்படும், geography and Indian national movement and polity, இது எல்லாமே நான் எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து நம்ம இந்தியன் எக்கனாமி சம்மந்தமாக பார்க்கலாம். ஸோ எப்போவுமே நான் ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியில் வந்து 5 டாபிக், அதாவது 5 கேட்டகரைசேஷனில் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். First of all have to select your subject. So என்ன சப்ஜெக்ட் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண போறீங்களோ அந்த சப்ஜெக்டை முதல்ல நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். So primary thing. அந்த second thing is you have to collect the respective source material. அந்த சப்ஜெக்ட்டுக்கு எதெல்லாம் தேவைப்படுமோ அந்த எல்லா புத்தகங்களுமே நீங்கள் கலெக்ட் பண்ணி ஆகணும். So you have to collect the source material. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா you have to organise the material. அது ரொம்பவே இம்பார்ட்டன்டான பாயிண்ட். இதுதான் நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. இருக்கிற எல்லா சோர்ஸையும் கலெக்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் அது ப்ராப்பராக லைக் சிலபஸ் வைஸாகவோ இல்லை டாபிக் வைஸாகவோ அதை கேட்டகரைஸ் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறதான் மிகப்பெரிய டாஸ்கே. அது நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னாலே வந்து you are half way done அப்படின்னு சொல்லலாம். So organise the material. And the fourth important point is you have to evaluate the weightage of the subject. அந்த சப்ஜெக்ட்ல இருந்து பர்டிகுலராக இன்னைக்கு இந்தியன் எக்கனாமி பார்க்க போறோம். இந்தியன் எக்கனாமில இருந்து குரூப் 1 எக்ஸாமினேஷன்ஸா இருக்கட்டும், இல்ல குரூப் 2 தேர்வாக இருக்கட்டும், குரூப் 4ஆ இருக்கட்டும், எவ்வளவு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, ஓகேங்களா. இது வந்து ஒரு ப்ரீவியஸ் 5 இயர்ஸ்ல இருந்து 10 இயர்ஸ் வரைக்கும் நீங்க பார்க்கலாம். அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த சப்ஜெக்ட் மேல நம்பிக்கை வரும். ஸோ நான் அந்த சப்ஜெக்ட்க்கு இவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிறேன் அப்படின்னா எனக்கு மினிமம் இவ்வளவு கொஸ்டின்ஸ் ஆகுது இதுல இருந்து கேட்பாங்க. ஸோ எனக்கு இது பெனிஃபிட்டா இருக்கும் to score maximum in my examinations அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நம்பிக்கை வரும். அதுக்காக நிச்சயமா அந்த சப்ஜெக்ட்ஸோடைய வெயிட்டேஜ் ப்ரீவியஸ் இயர்ஸ்ல இருந்து நீங்க கேதர் பண்ணி ஆகணும். And last one is exclusively the preparation plan. After doing all the steps you have to go for the preparation plan. நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்த உடனே preparation plan day 1, day 2, day 3 போட ஆரம்பிச்சிடுவீங்க. சப்ஜெக்ட் என்ன படிக்க போறோம், அதுக்கான மெட்டீரியல் எங்க இருக்கு, அதெல்லாமே அதுக்கப்புறம் தான் தேடுவாங்க. ஸோ நம்ம இந்த டைம் வந்து கரெக்டான மேனர்ல படிக்க போறோம்.
Each and every step முடிச்சுட்டு then you go for the preparation plan based on your schedule. Day to day schedule, each and every one will have a different plan. So நான் வந்து ரெண்டு கேட்டகரைஸும் சொல்ல போறேன், ரெண்டு கேட்டகரைஸும் சொல்ல போறேன். Working persons and the non working one. இவங்களுக்கு மட்டும் தானே கேட்டகரைஸ் பண்ண போறேன். ஆனால் இல்லை, நான் ஒர்க்கிங்க்கு நிறைய கேட்டகரி இருப்பாங்க. மேலுக்கு ஃபீமேலுக்கு நிறைய டிஃபர் ஆகும், ஒர்க்கிங்கும் நிறைய டிஃபர் ஆகும். ஸோ அதனால வந்து நீங்க அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மாடிஃபை பண்ணிக்கோங்க. நம்ம ரெண்டு கேட்டகரைசேஷன்ல மட்டும் பார்க்கலாம். So first thing we are going to see about the syllabus. So எப்போவுமே வந்து நீங்க ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டீங்க, what ever book உங்க முன்னாடி எந்த புக் இருந்தாலும் சரி, you have to keep a syllabus aside by you. எப்பவுமே பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க பக்கத்துல வச்சுட்டு தான் படிக்கணும். ஒவ்வொரு தலைப்பும் நீங்க படிக்கும் போதும் இது அந்த தலைப்பு நம்மளோட சிலபஸ்ல கொடுத்துருக்காங்களா இல்லையா, இதை நீங்க தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க ஸ்டார்ட்டே பண்ணணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இருக்கிற எல்லாத்தையும் உட்காந்து படிச்சுட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கே ஆகாது. ஸோ சிலபஸ் தாண்டி அவங்க எதுவும் கேட்க போறது இல்லை. மேக்ஸிமம் சிலபஸ் அண்ட் அவங்களோட அப்ளிகேஷன் கேட்டகரி இதுல இருந்து மட்டும் தான் மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் அரைஸ் ஆகும். நீங்க உட்காந்து எக்கனாமி படிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ தியரிலாம் படிச்சுட்டு இருந்து அதுக்கடுத்து சிலபஸ்ல இல்லை அப்படின்னா it's waste of time. அதனால எப்பவுமே ஒரு டாபிக் படிக்கிறதுக்கு முன்னாடி go through the syllabus and make sure that the topic is available in the syllabus. So first நம்ம பார்க்க போறது பேசிக் கேட்டகரைசேஷன். எல்லாமே பேசிக்காக நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணலாம். Nature of Indian economy, 5-year plan model and assessment, planning commission, NITI Aayog. ஓகேவா? இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் கேட்டகரியே கொடுத்துருக்காங்க. செகண்ட் சப்டிவிஷன்ல sources of revenue, Reserve Bank of India, fiscal and monetary policy, Finance Commission நிதி ஆணையம், resource sharing between union and state government, goods and service tax. And the third subdivision, structure of Indian economy and employment generation, land reform and agriculture, application of science and technology in agriculture, industrial growth, rural welfare oriented programs, social programs, population, education, health, employment and poverty. So தமிழில் வேணுன்றவங்க தமிழில் பார்த்துக்கோங்க, இங்கிலீஷில் வேணுன்றவங்க பார்த்துக்கோங்க. என்னென்ன டாபிக் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் சின்ன வயசில் லைக் 9th standard, 10th standard அந்த டைமில் எக்கனாமி நிச்சயமாக நமக்கு சோஷியல் சயின்ஸில் இருந்திருக்கும். இதில் சில டாபிக் நீங்கள் அங்கேயே பார்த்துருப்பீங்க. 11th and 12th maybe arts and science group எடுத்திருந்தீங்கன்னா நிச்சயமாக எக்கனாமி பேப்பர் கிராஸ் பண்ணி தான் வந்திருக்கணும். அதில் மேக்ஸிமம் டாபிக் இதில் கவர் ஆகிற மாதிரி இருந்திருக்கும். ஸோ நம்ம அது சம்மந்தமாக தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். First thing we are going to discuss about the select the subject. So நம்ம இன்னைக்கு எக்கனாமி அப்படின்றத சூஸ் பண்ணியாச்சு. ஓகேவா? ஸோ எக்கனாமி சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க பிளான் பண்ணும்போது இந்த சப்ஜெக்ட்டுக்கு எப்படி பிளான் பண்ணணும்னா ஓவராலா எவ்வளோ நாட்கள் தேவைப்படும், இந்த சிலபஸை கவர் பண்றதுக்கு ஓவரால் எத்தனை டேஸ் தேவைப்படும் அப்படின்றத பார்த்துட்டு அதுல இருந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா day plan, weekly plan, and monthly plan. And இந்த த்ரீ பிளான்ஸையும் தாண்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பிளான் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா revision plan. So without revision எதை படித்தாலும் அது நிச்சயமா நம்மளுடைய லைக் சப்கான்ஷியஸ் மைண்ட்குள்ள என்டர் ஆகாது. பிரைமரி ஸ்டோரேஜ்ல மட்டும்தான் இருப்பாங்க, செகண்டரி ஸ்டோரேஜ்க்கு ரீச்சே ஆக மாட்டாங்க. ஸோ அதனால ரிவிஷன் வந்து minimum whatever you read, you have to revise three times. Three times பண்ணிட்டீங்கன்னா லைஃப் லாங் நிச்சயமா அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நீங்க லைட்டா அதை நீங்க ப்ரெஷர் பண்ணிட்டாலே போதும், அந்த கான்செப்ட் எல்லாமே அப்படியே உங்க மைண்ட்ல ஸ்டோர் ஆயிடும். ஸோ அதனால வந்து எக்கனாமி அப்படின்னு சப்ஜெக்ட் சூஸ் பண்ண உடனே நீங்க எந்த மாதிரியான கேட்டகரைசேஷனுக்குள்ள போங்க, daily plan, weekly plan, monthly and revision plan. அடுத்து நம்ம பார்க்க போறது you have to collect the source material. So நான் சொன்னேன் இல்லையா, சோர்ஸ் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எக்கனாமி அப்படின்னு எடுத்தாச்சு. ஸோ பொதுவாகவே நமக்கு எஸ்சிஆர்டி கண்டென்ட்ல நிறைய புத்தகங்கள் இருக்கு, நிறைய டாபிக்ஸ் கவர் ஆகும். பட் எஸ்சிஆர்டி வந்து நீங்க மேஜரா ஹிஸ்ட்ரியா இருக்கட்டும் இல்லை ஜாகிரபியா இருக்கட்டும் நீங்க கம்ப்ளீட்டா டிபெண்ட் பண்ணியிருக்கலாம். Without any doubt you can depend on geography and history subject from the SCERT content. 6 to 10th வரைக்கும் போகலாம். ஹிஸ்ட்ரியா இருந்துச்சுன்னா நீங்க 11th and 12th கூட ரெஃபர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வாஸ்ட் கண்டென்ட் எல்லாமே சிலபஸ் இருக்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. When come to geography, when come to economy and polity, இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் வரும்போது 100% எக்கனாமி வந்து டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது. பட் எக்கனாமி ஓரளவுக்கு பரவாயில்ல, but polity we have to go for other source. So SCERT அப்படின்னு எடுத்துக்கும் போது எந்த வகுப்புல இருந்து படிக்கலாம் அப்படின்னா லைக் சிக்ஸ்ல இருந்து, ஏன்னா அங்கதான் பேசிக் ஆரம்பிப்பாங்க. சிக்ஸ்ல இருந்து 10th வரைக்கும் மேண்டேட்டரி நீங்க படிச்சே ஆகணும். ஸோ படிச்சுட்டு இருக்கீங்க. நான் எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு டேர்ம்லயும் ஒரு லெசன் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்க சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் எடுத்துட்டீங்கன்னா மேக்ஸிமம் 3 லெசன்ஸ் இருக்கும், மினிமம் 2 லெசன்ஸ் இருக்கும், அவ்வளவுதான். அப்ப நீங்க ஆல் டுகெதர் 5 ஸ்டாண்டர்டுமே எடுத்து பார்த்தீங்கன்னா 10ல இருந்து 15 லெசன்ஸ்க்குள்ளதான் எக்கனாமி சம்மந்தமா கொடுத்துருக்க போறாங்க. ஸோ அதுல உங்களுக்கு எதெல்லாம் சிலபஸ் கவர் ஆகுது, மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு பேசிக்ஸ் எல்லாமே கவர் ஆயிரும். அதனால நீங்க 6th and 10th வரைக்கும் எக்கனாமிக்ஸ் எல்லா சப்ஜெக்ட்ஸுமே நீங்க கோ த்ரூ பண்ணலாம். And the most important thing is you should go for 11th and 12th economy. அதுல பாத்தீங்கன்னா வால்யூம் 1 வால்யூம் 2 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுல 70 to 80% of the syllabus will cover, கம்ப்ளீட்டா கவர் ஆகும். ஸோ அதுல வந்து எக்கனாமி அப்படின்ற இந்தியன் எக்கனாமி இல்லை எக்கனாமி அப்படின்ற மாதிரி சப்ஜெக்ட் கொடுத்துருப்பாங்க. அதுல பார்ட் 1 பார்ட் 2, அதாவது வால்யூம் 1 அண்ட் வால்யூம் ரெண்டுமே வந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. அண்ட் இது படிக்கும் போதும் நம்மளோட சிலபஸ்ல எங்கெல்லாம் மென்ஷன் ஆயிருக்கு அப்படின்றத தெரிஞ்சு படிங்க. ஸோ மேஜரா இதை நீங்க கவர் பண்ணாலே 80லேருந்து 90% ஆஃப் the syllabus வந்து ஷூரா உங்களுக்கு கவர் ஆயிரும். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம், have to organise the material. எப்பவுமே ஆர்கனைஸ் பண்ணும்போது சிலபஸ்ல டாபிக் வைஸ் ஆர்கனைஸ் பண்ணுங்க.
சிலபஸ் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நேச்சர் ஆஃப் இந்தியன் எக்கனாமின்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த டாபிக் பர்டிகுலர் நோட்ஸ் நீங்கள் ரெடி பண்ணுறதா இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை அசைன் பண்ணுங்க. அப்படி இல்லை நீங்கள் ஏதாச்சும் புக் மெட்டீரியல் இல்லை லைக் பிடிஎஃப் ஃபைலாக இருக்குது அப்படின்னா அதோட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நோட் எடுத்துக்கோங்க. ஸோ சிலபஸில் டாபிக் வைஸாக நீங்கள் உங்களுடைய மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணணும். அண்ட் அதோடைய அப்ளிகேஷன் பேஸ் பண்ணி சிலபஸ்ல மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஆனால் எக்ஸாமினேஷன்ஸ் அந்த டாபிக் கேட்குறாங்க, ஏன்னா சிலபஸ் இருக்கக்கூடிய மெயின் டாபிக் உடைய அப்ளிகேஷனாக இருந்துச்சுன்னா அதுவும் நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆர்கனைஸ் தி மெட்டீரியல். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எவாலுவேட் தி வெயிட்டேஜ். நான் முன்னாடி சொன்ன மாதிரி 5 இயர்ஸ்ல இருந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பேப்பர் எடுத்து பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் நீங்க எந்த எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்றீங்களோ அது. இப்போ நீங்க குரூப் 1 ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா குரூப் 1 எடுத்து பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் வேரி ஆகும். குரூப் 2னா குரூப் 2, குரூப் 4னா குரூப். அதோடைய 5 வருடத்துல இருந்து 10 வருடங்களுக்கு வரைக்கும் முன்னாடி நடந்த தேர்வுகள்ல இந்த சப்ஜெக்ட்ல இருந்து மொத்தம் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அது நீங்க நெட் சோர்ஸ் எடுத்து பார்த்தாலே அவங்களே கேட்டகரைஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு வேலையே இருக்காது. ஆனா நீங்க அதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம் ஈஸியா. ஜஸ்ட் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இப்போ வந்து 5, 7, 9, 11, 8 இப்படி வந்து ஒரு 5 இயர்ஸ்ல இருக்கு அப்படின்னா மினிமம் 5 கேட்டிருக்காங்க, மேக்ஸிமம் 11 கேட்டிருக்காங்க. அப்போ இந்த வருடம் கேட்கக்கூடிய கேள்வியில மினிமம் 5 கேள்விகள் இருக்கும், மேக்சிமம் 11 வரைக்கும் போகலாம், இல்லை அதை தாண்டி போகலாம். அப்ப ஆவரேஜா நீங்க எவ்வளவு வெயிட்டேஜ் பண்ணுவீங்க? ஒரு 7ல இருந்து 8 கொஸ்டின்ஸ் எனக்கு நிச்சயமா எக்கனாமில இருந்து எக்ஸாம்ல கேட்பாங்க அப்படின்ற ஒரு கெஸ்க்கு நம்ம வரலாம். அப்போ இந்த சப்ஜெக்டோட வெயிட்டேஜ் என்னன்னு தெரிஞ்சிருச்சா? மற்ற சப்ஜெக்ட் நீங்க மொத்தமா எந்த சப்ஜெக்டும் படிக்காம இருக்கும் போது எந்த சப்ஜெக்டுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணுன்றத இந்த வெயிட்டேஜ் வச்சா நீங்க முடிவு பண்ணணும். நீங்க எதுவுமே படிக்கல, இப்பதான் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் இந்த மாதிரி கேட்டகரைஸ் பண்ணிட்டு, இப்ப எக்கனாமில 7 to 8 கேட்கறாங்க, பாலிட்டில பாத்தீங்கன்னா ஒரு 18ல இருந்து 20 கொஸ்டின்ஸ் மினிமம் கேட்பாங்க அப்படின்னு இருக்குன்னா அப்ப நீங்க எந்த சப்ஜெக்ட்டுக்கு முக்கியத்துவம் தரணும்? பாலிட்டிக் தான் தரணும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நீங்க கேட்டகரைஸ் பண்ணி எவாலுவேட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா it will be easy for you to choose the subject for which subject you have to give the prime importance. And the last one comes the preparation plan. So இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா சிலபஸ் வைஸ் ஆர்கனைஸ் பண்ணி மெட்டீரியல்ஸ்ல அண்ட் வெயிட்டேஜ் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா as I said before கிளியரா ஒரு ஷெடியூல் பண்ணுங்க. லைக் இப்போ நீங்க ஒர்க்கிங் பீப்புளா இருந்தீங்கன்னா எவ்வளோ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ண முடியும், ஸோ டெய்லி ஹவர்ஸ் ஓகேங்களா, எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண முடியும், வீக்லி எவ்வளோ டார்கெட் ரீசனபிளா ஃபிக்ஸ் பண்ணுங்க. ரொம்ப அதிகமாக ஃபிக்ஸ் பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணாம லேக் ஆகுறதுக்கு பதிலாக மினிமமா அசைன் பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணி அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நிறைய நீங்க படிக்கலாம். ஸோ ப்ரிப்பரேஷன் பிளான்ல எப்பவுமே வந்து daily plan, weekly plan, And monthly plan is mandatory. இதை பேஸ் பண்ணி உங்களுடைய ப்ரிப்பரேஷன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ எக்கனாமி சம்மந்தமாக மேஜராக என்ன பண்ணணும் அப்படின்னா எஸ்சிஆர்டி கண்டென்ட்டை 6லேருந்து 10th வரைக்கும் நீங்கள் டிபெண்ட் பண்ணியிருக்கலாம் for basic concept. 11th and 12th volume 1 and volume 2 ரெண்டுமே சேர்த்தீங்கன்னா 4 வால்யூம்ஸ் வந்துடும் டோட்டலாக. அது எல்லாமே சிலபஸ்ல என்ன டாபிக் கொடுத்துருக்காங்களோ அது உட்பட்டு மட்டும் படிங்க, நிறைய படிக்காதீங்க. Because அது நிறைய இருக்கும். பட் உங்களோட சிலபஸ்ல என்னென்ன டாபிக் கவர் ஆகுதோ அதுக்கு மட்டும் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. Practice on more previous year questions, கம்ப்ளீட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க, நிறைய ஐடியா கிடைக்கும். அதுலேயே நமக்கு இந்த சப்ஜெக்டை கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜி கிடைக்கும். ஸோ நாளைக்கு நம்ம இன்னொரு சப்ஜெக்டோடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி கிளாஸ்ல நான் உங்களை மீட் பண்ணுறேன். So whoever want to subscribe to Unacademy Plus platform, you can use my code WheelofIndia for 10% discount. Most beneficiary platform இருக்கு. அண்ட் இந்த மந்த் பார்த்தீங்கன்னா வெற்றிப்படி வெற்றி அண்ட் அடிப்படை பேட்ச் கோர்ஸ் எல்லாமே ஹேண்டில் பண்றேன். Is geography, polity and economy. So we'll meet you all in my plus classes soon and have a happy night. We'll meet you tomorrow at sharp 8 PM.